அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வகையான ரத்தினங்கள் கலந்த ஒரு மாலை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டோபாஸ் அப்படிங்கிறது. இந்த ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தக்கல் சன்ஸ்டோன் அப்படிங்கிறது. மூணாவதாக இருக்கிறது வந்து சிட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புஷ்பராகம், அதாவது குருவுக்கு உண்டான ரத்தினங்கள். அடுத்ததாக இருக்கிறது ஹவுலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்தினம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் குவாட்ஸ் அப்படிங்கிறது, சரிங்களா? ரோஸ் குவாட்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்குரிய சந்திரகாந்த கல் அப்படிங்கிறது, சரிங்களா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரின் வகை சேர்ந்தது. அந்த ஒத்தையார் ஒன்று இருக்குது பாருங்கள், ஓவல் ஷேப்பில், அது சிட்ரின் வகையை சேர்ந்தது. ஸோ ஒரு ஐந்து வகையான ரத்தினங்கள் கலந்து ஒரு மாலை போடணும் அப்படின்னு ஒரு கஸ்டமருடைய விருப்பம். அவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மாலை போடலாங்க, நல்லாயிருக்கும், இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அவங்க வந்து கிடைக்கும், சரிங்களா? அதாவது இந்த மாலையை அணிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது, மந்திரங்கள் உச்சரிக்கும் போது அந்த நம்முடைய தேவைகளை வந்து அடிக்கடி உச்சரிச்சுட்டே இருக்கிறது. நமக்குன்னு ஒன்று தேவை இருக்கு இல்லைங்களா? ஒரு தேவை, ஒரு ஆழமான ஒரு தேவை அப்படின்னு இருக்கும். அந்த தேவையை வந்து இந்த மாலையை அணிஞ்சுக்கிட்டு அடிக்கடி நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மந்திரம் மாதிரி ஒரு மாறி அந்த ரத்தினங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்ச சக்தியின் மூலமாக நமக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன் இந்த ரத்தினத்துக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த அந்த மாலை செஞ்சுருக்கிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு இது மாலை கோர்த்து கூட எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது வந்து படிகம். இந்த படிக மாலை வந்து பார்த்திங்கன்னா நூலில் அருந்து போகாத மாதிரி ஒரு நைலான் நூலில் கோர்த்துருக்குறோம். இந்த மாலையும் அருந்து போகாத ஒரு நைலான் நூலில் தான் கொடுத்துருக்கோம். நூற்றி எட்டு நூற்றி எட்டு மணி இருக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம வீடியோவில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. கருங்காலி மாலை, சந்தன மாலை, சிகப்பு சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை, மூன் ஸ்டோனு, அதே மாதிரி பவளம், முத்து மாலைகள், அமித்திஸ்ட் மாலைகள், இந்த மாதிரி தேவதாரு மாலை, சந்தன மாலை எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தங்கத்தில் செஞ்ச மோதிரங்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தினம் அணியக்கூடிய நபர் வந்து கடக லக்னம். கடக லக்னம் லக்னாதிபதிக்குரிய வந்து சந்திரனுக்கு சந்திரகாந்த கல்லும், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்குரிய பவளம். கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அதி யோகமான சுபத்துவம் பெற்ற கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயை வலுப்படுத்த அந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க மிகுந்த யோகத்தை அடைவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது புஷ்பராகம். புஷ்பராகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதாவது என்ன நல்லா ஹை குவாலிட்டியான அந்த புஷ்பராகங்க, சரிங்களா? தங்கத்தில் நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். ஹை குவாலிட்டி வந்து சிலோன் புஷ்பராகம் அப்படிங்கிறது இந்த புஷ்பராகம். எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு கேரட்டில் இருக்குது. இது தங்கத்தில் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹால்மார்க் சீல் அப்படிங்கிறது உள்ளே உங்களுக்கு தெரியும், உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஜாதகம் பார்த்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி தான் அந்த ஒரு மாலை செய்கிறது, மோதிரம் செய்கிறது. ஏதாவது ஒரு ப்ளஸ்ஸிங் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் நமக்கு சின்ன சின்ன நன்மைகள் செய்யும். ஸோ அந்த வகையில் நம்ம நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மூலமாக நிறைய வாடிக்கையாளர் நம்மளை தொடர்பு கொண்டு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் பிரபஞ்சத்திற்கும் இந்த கடவுளுக்கும் வாடிக்கையாளர் உங்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் வந்து முருகர் டாலர் இன்னும் நிறைய இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வர வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி நன்றி.